ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெயில் குறைஞ்சிட்டு இந்த ஜூலை மாதத்தில் மழை கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஈவினிங் ஆனால் மழை பெய்யுதுங்க, நைட்டு மழை பெய்யுது, காலையில் ஆனால் லைட்டாக வெயில் இருக்குங்க. அந்த அதே மழையும் வெயிலும் கம்மியாக இருக்கிற காலத்தில் இப்போ நம்மளோட டேபிள் ரோஸ் எப்படி பூத்துருக்கு, சங்குப்பூ எப்படி பூத்துருக்கு, nithiyakalayani எப்படி பூத்துருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், சங்குப்பூ செடியெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், இது வந்து புளிய மரம் பாருங்க, பெருசாகிடுவேன். நான் சின்ன டப்பாவிலேருந்து எடுத்து பெரிய டப்பாவில் வச்சுட்டு ஓரளவுக்கு பெருத்து வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து போய் வெளியில் நடணும். வேர் வந்து நிறைய ஓடிட போகுதுன்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், அடியில் ஒரு தட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன், சூப்பராக. அப்போ வேர் வந்து அதை மீறி நம்மளுக்கு போகாது இல்லைங்களா தரையில், அதுக்காக தான் இவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சு. இப்போ நான் இந்த சங்குப்பூவெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு கம்பி கட்டிட்டு அதில் வந்து நான் இதை ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இந்த கலர் அழகாக இருக்கும் நம்மளுக்கு. அது என்ன பனிக்காலம் கொட்டுமே, ஜனவரி பிப்ரவரி அப்போல்லாம் ரொம்ப பூக்குங்க சங்குப்பூ. அடுக்கு சங்குப்பூலாம் நிறைய பேர் கேட்டாங்க. நானும் செடியும் பிடுங்கி வேரும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்களேன், இப்போ சீசன் நல்லா இருக்கிறதுனால இப்போ சங்குப்பூ அழகாக பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இல்லைங்களா, சூப்பராக இருக்குது. இது அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே கொடி இதோ இது அப்படியே கொடி இது மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இது வந்து பிங்க் கலர் சங்குப்பூ. இங்கே பாருங்கள், சிங்கிள் பெட்டல் தான். இது எவ்வளோ அழகாக, இது தனியாக கம்பி. இங்கே பாருங்கள், அப்படியே லைனாக பாருப்பா, பிங்க் கலர் சங்குப்பூ தெரியுதா? இதோ வந்திருக்கு. இது அப்படியே லைனாக கொடி போகுது. அதுக்கப்புறம் இது ஒரு அடுக்கு சங்குப்பூ. இதுவும் பாருங்க, அதோ பூக்கள் பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு. இதில் தெரியலீங்களா? உள்ளே தெரியுதாப்பா? தெரியல, தெரியுதா? இதுலேயும் ஒரு பிங்க் கலர் வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து அடுக்கும் வருது லைட்டாக. இது வந்து அடுக்குன்னு நினைக்கிறேன்லப்பா. இதையும் நான் அப்படியே இது கூடவே சேர்த்து ஜாயின் பண்ணி வச்சு இதை கொடி அப்படியே ஏறுதுங்களா. அப்புறம் இது பாருங்க, இது பேர் என்னது, இந்த சீசனுக்கு வந்து நிறைய என்னதுப்பா சொல்றது, nithiyakalayani விதைகள் உருவாகுதுங்க. நான் நீங்கெல்லாம் கேட்குறீங்கன்னு ஒன்று ரெண்டு அழகாக நான் எடுத்து வைக்கிறேன். ஆனால் இது பாருங்க, தோ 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 இது மாதிரி கண்டுபிடிச்சி, இது மாதிரி கண்டுபிடிச்சி ஒரு டப்பாவில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். கிடைக்குதா பார்க்கலாம். ஆனால் எனக்கு மட்டும்தான், உங்களுக்கு கிடையாது. நிலத்தில் கொட்டிட்டு அது கன்றுகள் வரும் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது நல்லா அழகாக இப்போ சீசன் புடிஞ்சு நிறைய சீட்ஸ் வருது பாருங்களேன். இது பாருங்க, சொல்ல இங்கே பாரு, இதுதான் சீசன் நினைக்கிறேங்க. இந்த சீடு உருவாகிற காலம். இது டார்க் பிங்க் கலரு, இது வந்து டார்க் மெரூன் கலரு. இதுலேயும் சீடு வந்திருக்கும். இந்த பாருங்க, சீடு உருவாயிருக்குறீங்களா, சூப்பரா.
இது வந்து இது மெரூன் தான். இது வந்து பிளைனாக இருக்கிற மெரூன் கலரு. இதில் சீடு இன்னும் வரல. இதில் 1 2 எடுத்து வச்சு போடலான்னு இருக்கேன். இதுவும் சங்குப்பூ. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசா இல்லைங்களா, எவ்வளோ அழகாக உருவாயிருக்கு பாருங்க. அடுக்கு சங்குப்பூ தான். நானும் இதையும் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டு இருக்கேன். இது என்ன பூச்செடின்னு தெரியல, ஆரஞ்சு கலராக பூக்குது. இது கொடி போயிருக்கு பாருங்களேன். அப்புறம் இதெல்லாம் டிசம்பர் செடி நான் கட்டி வச்சுருக்கேன். எல்லாரும் கட் பண்ணி விடணும்னு சொல்கிறாங்க. சரி டிசம்பருக்கு போட்டுக்கலாம். இது என்ன செடின்னு தெரியல, ஆரஞ்சாக பூ பூக்குது. அது பேர் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. அது கொடி ஏறி இருக்குது. அப்புறம் அப்படியே வாங்க. இந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி உருவாயிருக்கு. இந்த கோழி கொண்டையெல்லாம் விடுறதுக்கு மனசு வரல. அது பாருங்க, ஒரே சின்ன தொட்டியில தான் வச்சுருக்கேன். இது எவ்வளோ பெரிய செடி உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்க. சின்ன டப்பாவில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மல்லி செடி. இப்போ நான் மேலே கட் பண்ணி விட்டுட்டேன். ராமேஸ்வரம் மல்லி. வெயில் இல்லாததுனால பூக்கள்லாம் கிடையாது, முடிஞ்சிடுச்சு. அப்புறம் இது ஒரு டிசம்பர் செடி. இது ஃபுல்லுமே nithiyakalayani தான். இதுதாங்க எங்கள் வீட்டில் ஹைலைட் செடியே. எவ்வளோ பூக்கள் பாருங்களேன். இது ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது. ஆனால் சீடு தான் இன்னும் இதில் காணும், கொட்டுதா இல்லைன்னு தெரியல. வந்திருக்கு, இப்போது சீசன் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது பாருங்க, இதில் இதோ பாருங்க எவ்வளோ சீடு இல்லை, என்ன தெரியல. இது சீடு வந்திருக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்க. இது ஜாதி மல்லி. இப்போ சீசன் வர்றதுனால ஓரளவுக்கு பூக்கள் நிறைய துளிர் வந்திருக்கு பாருங்களேன். துளிர் வந்து மொட்டுக்கள் வருது. இப்போ ஒரு கால் முழம் பூக்குது. மேல் மாடியில் இருக்கிற ஜாதி மல்லி ஒயிட் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இதுவும் சேர்த்து. இது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்க ராமேஸ்வரம் மல்லி எலி வந்து ஏறி குதிச்சு கடிக்குது, தோண்டி விட்டுடுதுன்னு. இதை நான் கட்டி வச்சுக்கிறேன். ஓரளவுக்கு எலி வரல. இதுல இருந்து இப்போ துளிர்கள் வருது பாருங்க, சூப்பரா. இது மொட்டுக்கள் இன்னும் வரல, இனிமே தான் வரும். ஆவணி விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நம்மளுக்கு பூக்கள் உருவாகும். அப்புறம் இது வந்து முள்ளு கனகாம்பரம். இதுல ஏதோ பூச்சி வந்து கடிச்சு கடிச்சு இது மாதிரி உருவாயிடுச்சு. அது சரி, முள்ளு தானே இருக்கு, அப்படியே விட்டுட்டேன். இதுல 3 கலர் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதுலயும் இப்பதான் சீடு உருவாகி இருக்கு. நான் ஒன்னா கட்டி வச்சிருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ சீடு. இங்க பாருங்களேன், இதுல எவ்வளோ எல்லாம் சூப்பரா. அதனால எனக்கு சந்தோஷங்க. அப்போ இந்த சீசனுக்கு தான் இது வரும்பொழுதுன்னு நினச்சிக்கிட்டு நான் இருக்குது பாருங்க. இது டார்க் பிங்க் கலரு, இது வந்து லைட்டு பிங்க் கலரு, புள்ளி வச்சுது. இது ஒயிட் வச்சுது. அப்புறமா இது ஒயிட் கலருன்னு தெரியும். இது மாதிரி காஞ்சிச்சுன்னா நான் பிடுங்குறேன், வரல. அதில் ஒரு சங்குப்பூ உருவாயிட்டு இது சிங்கிள் பெட்டல். எனக்கு சிங்கிள் பெட்டல் பிடிக்கல, அடுக்கு தான் பிடிக்குது. இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுனால நான் அதை விட்டுட்டேன். அப்புறமா இது வந்து டார்க்கு பிங்க் கலர் டேபிள். இது Portuluca. நான் இந்த செடி இந்த இதை காணோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இது அழகாக இருக்குது, இப்போ கிடச்சிச்சு எனக்கு. இரு, நான் இன்னும் ஒன்று எடுத்துகிட்டு வந்து காட்டுறேங்க. அப்படியே இருப்பா, அந்த வர லைனுக்கு.
இதை பாருங்க, இங்கே பார்த்தீங்களா டார்க் பிங்க் கலர் எவ்வளோ அழகாக இல்லை. இந்த கலர் தாங்க நான் கேட்டுட்டு இருந்தேன். சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, ஒரு ஒரு கலரை நான் உருவாக்கணுன்றதுக்காக இதில் தனியாக நான் நட்டு வச்சுருக்கேங்க. இது டார்க் பிங்க் கலரு. ஓகேப்பா, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து கனகாம்பரம் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, இங்கே பாருங்க, இது கனகாம்பரம் கலர் அழகாக இருக்குது பாருங்க. இன்னும் ஒயிட் எல்லாம் நான் தனித்தனியாக நட்டு இருக்கேன். இது கனகாம்பரம் கலரு, அது dark pink colour, white colour இருக்குது, அப்புறம் ரெட் கலர் இருக்குது. அது நான் தனித்தனியாக நட்டு வச்சுருக்கேன். அது பூக்கள் வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேங்க. அப்படியே இப்படி வாங்களேன். இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமே சின்ன சின்ன தொட்டியில் நட்டு வச்சது கலர் கலராக இருக்கிறது. எவ்வளோ அழகாக உருவாயிருக்கு பாருங்க. Double colour, light pink colour, double colour தெரியுதா? இங்கே பாருங்க, இதுவும் லைட் பிங்க் கலர் டபுள் கலர். எவ்வளோ சூப்பராக தானாக ஒரு கலர் உருவாயிடுது. அது பால் ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் இது டபுள் கலராக உருவாயிருக்கு. இது ஒரு கலர் நம்மளுக்கு கிடைச்சிதுன்னு சந்தோஷம். இங்கே பாருங்க, ஆரஞ்சு கலரு. இந்த பாருங்களேன், ஆரஞ்சு டபுள் கலரு தெரியுதா?
ம்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
லைட்டா தெரியுது.
இதோ இது ஒரு டபுள் கலரு. இது வந்து லைட் ஆரஞ்சு. இது வந்து லைட் பிங்க்கில் டபுள் கலர் வந்திருக்கு. இது வந்து லைட் ஆரஞ்சில் பாருங்களேன், தானாகவே எப்படி வந்திருக்கு, பிங்க் கலர் மாதிரியே மாறிடுச்சு பாருங்க எப்படி. இது வந்து லைட் பிங்க்கு, இதில் டார்க் பிங்க் கலந்துருக்கு. இது லைட் ஆரஞ்சு, இதில் டார்க் பிங்க் கலந்துருக்கு. இது ரெண்டும் பாருங்க ஒரு மாதிரி கலராக ஆகிட்டு இருக்கு இல்லை, சூப்பராக இருக்குது. இது வந்து லைட் ஆரஞ்சு, இதெல்லாம் சின்ன சின்ன தொட்டியில் வச்சுருக்கிறது. அப்படியே இது வந்து எல்லோ கலரு. இதில் வந்து எனக்கு கருந்துளசி நிறைய இருக்கிறதுனால எனக்கு பிடிக்கலங்க. நிறைய பேர் இதை கூட 30 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க நர்சரியில். நான் நிறைய இருக்கிறதுனால நான் பிடிங்கி பிடிங்கி போட்டுடுறேங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எப்பயாச்சும் அனுப்பி விட்றேன். அப்புறம் இது வந்து டார்க் ஆரஞ்சு கலர். இது பாருங்க, இதுவும் கலர் மாதிரி இருக்குன்னு ஏற்கனவே சின்ன தொட்டியில் இருக்கிறது உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா. இது லைட் ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு. இது கலரே மாறிடுச்சுங்க. இது ஃபுல்லாக அப்படியே பட்டர்ஃப்ளை வந்து உட்காந்து உட்காந்து உட்காந்து. அப்புறம் இது வந்து ஒயிட்டு. ஏற்கனவே வெயில் அதிகமாக இருக்கிறப்போ ஒரு வீடியோவில் நான் காமிச்சு இருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வர வீடியோவில் ஆட் ஆகி வரும். இதை பாருங்கள், இது ஒயிட்டு, இது வந்து டார்க் பிங்க்கு. ஒரே கலராக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த எக்ஸ்ட்ரா முளைஞ்சிருக்கிற பீச் கலர் எடுத்துட்டேன். இது வந்து டார்க் பிங்க்கு.
இதில் ஒரு இந்த லைட் கலர் இருக்குது பாருங்க, லைட்டு இது வந்து லைட் பிங்க் கலரு தெரியுதாப்பா? இப்படி வந்துட்டு இடம் பத்தலைன்னா அப்படியே வா. அது வந்து ஒயிட் கலரு, அது வந்து டார்க் பிங்க் கலரு. இப்போ கொஞ்சம் வெயில் இல்லாத போய்ட அந்த பியூர் கலர் நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியும் பாருங்க. இது வந்து ரெட் கலரு. இது வந்து இப்போதான் நட்டதுனால ஓரளவுக்கு சின்ன சின்னதாக வந்து பூ பூத்துருக்கு. இது வந்து நம்ம தொட்டியில் போட்டுருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ரெட் கலரு. என்ன கலர் தெரிலன்னு சொல்லியிருக்கேன் நான். இப்போ வந்து பார்த்தா பூக்கள் வந்திருக்கு, ஃபுல்லுமே ரெட்டு. எவ்வளோ அழகான கலர் பாருங்க இது. இந்த ரெட்டு, இது எல்லோ. இது வந்து பலா மரம் விதை போட்டேன் சாப்பிட்டுட்டு இது முளைஞ்சிச்சு பாருங்க. ஒரு பலா 1 2 3 பலா மரம். தோ இது ஒன்று 4, மாஞ்செடி ஒன்று, இதோட 5 5 முளைஞ்சிருக்கு ஒரே தொட்டிலேயே. இந்த ஒயிட் கூட இந்த ரெட்டு கூட இந்த எல்லோ சேர்ந்து பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சூப்பராக நெத்தியில மஞ்சள் பூசி குங்கு போட்டு வச்ச மாதிரியே இருக்கு பாருங்க அழகா. இது Portuluca எல்லோ கலர் இது. அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து டார்க் கலரு. இந்த சின்ன தொட்டிக்குள்ளே வச்சுருக்கேன் நான். இதில் வந்து பீச் கலர் ஃபுல்லாக இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது வந்து மல்லி செடி. இதில் வந்து இந்த இந்த இது பேர் என்னது, nithiyakalayani முளைஞ்சிருக்கு. இப்போ தான் அரும்பு வந்திருக்கு. இது என்ன கலர்ஸ்ன்னு தெரியல. அது பூத்த பிறகு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புகிறேங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் டார்க் பிங்க்கு, லைட் பிங்க். இது பாருங்க, புள்ளி வச்சுது வைக்காமல் இருக்கிறது ரெண்டும் இதுலேயே இருக்குது. அப்படியே ஒயிட்டும் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. இது அழகாக இருக்கிறதுனால ஃபுல்லுமே பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? ஆகையினால நான் இது இன்னும் பிடுங்கி போடல. இதில் நிறைய விதைகள் உருவாகுது பாருங்க. ஆகையினால நான் இதெல்லாம் அப்படியே கீழே கொட்டுச்சுன்னா அதை பெருக்கி வாரி ஒரு தொட்டியில் போட்டு அது ஃபுல்லாக நாற்றுகள் வந்த பிறகு நான் மொத்தமே இதுதாங்க உருவாக்க போகிறேன். இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. தூய்மையான காற்றும் இதன் மூலயமா நம்மளுக்கு கிடைக்குது. அப்புறம் ஹைலைட் இங்கே பாருங்க, கனகாம்பரம் செடியில் எவ்வளோ கலர்ஃபுல்லான டேபிள் ரோஸ் பாருங்க. என்னென்ன கலர் வேணுமோ. ஐயோ இது எப்படி வச்சுக்கோ, Dark, light, red, yellow, light orange. இங்கே பாருங்க, லைட் ஆரஞ்சில் மிக்சட் கலரு இல்லைப்பா. இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமே அப்படியே பாருங்க, ஃபுல்லாக எடு அப்படியே. இந்த ஒரே இதுலேயே இத்தனை கலர்ஸ் நட்டு இருக்கேன் நான்.
இன்றைக்கி காலையில் நான் கனகாம்பரம் பூ பறிச்சிட்டதுனால மொட்டுக்கள் மட்டும் வந்து இருக்குங்க. அது நாளைக்கு காலையில் பூத்துரும். அந்த அன்னக்குடியில் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலர்ஸும் இருக்குது. லைட் ஆரஞ்சு, ரெட்டு, எல்லோ, அப்புறம் இந்த எல்லோ கலரு, அப்புறமா லைட்டு பிங்க் கலரு அப்படின்ட்டு நிறைய இருக்கிறதுனால இது அப்படியே சூப்பராக இருக்குது. நீங்கள் கேட்குறவங்களுக்கு நான் இதை கொடுக்க ரெடியாக இருக்கேன். இதில் மாதுளம் செடி ஒன்றே ஒன்று தாங்க பூ பூத்து நிறைய பூத்துது. காய் பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் நின்று இருக்குது. இது பெருசாகுதா இல்லையா, அதுக்குள்ளே கொட்டிடுமா எனக்கு தெரியல, காற்று மழை வந்தால். அப்புறம் இது ஒரு டார்க்கு பிங்க் கலரு அன்னக்குடியில் வச்சுருக்கேன். அதை எடுப்பேன் ஃபுல்லாக. இப்போ நம்ம செடியில் இந்த சங்குப்பூ தோட்டம் இருக்கு இல்லைங்களா, இது ஃபுல்லுமே சங்குப்பூ தான். அப்படியே சூப்பராக ஒரே ஒரு கம்பி கட்டி எவ்வளோ லைனாக ஏற்றிருக்க பாருங்க. ஐயோ வடிவம் வரமாட்டது நம்மளுக்கு. சரி அடப்பாக இருந்தால் பூச்சி வருதுன்றதுனால நான் ஒரே லைனாக இப்படி வச்சுட்டேங்க. அப்புறம் கொருகலிக்காய் மரம் இங்கே பாருங்கள், ஒரே தொட்டியில் வச்சுன்னு சொன்னாங்களே, எவ்வளோ பெருசு மரம் ஆயிடுச்சு. இது ரொம்ப அதிசயமாக இருக்குது நம்ம வீட்டில் இது இருக்கிறது. அப்புறமா இங்கே வந்து இது பேர் என்னது, மருதாணி செடியும் வச்சுருக்கேன். டிசம்பரில் இந்த பேக் சைடு இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நான் இப்படி இழுத்து வச்சு உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இது ஃபுல்லுமே உங்களுக்கு nithiyakalayani தான். இந்த மாடி ஃபுல்லாக சுற்றி பார்த்தா தெரியும். இப்போ இந்த பூக்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். யார் யாருக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். மொத்த பூக்களும் உங்களுக்கு தாங்க நான் பூக்க வச்சுருக்கேன். இதை தான் நம்மளுக்கு எடுக்க முடியல, ஆகையனால நீங்கள் கோச்சிக்காதீங்க. தேங்க்யூங்க. இது செம்மையாக இருக்குல்ல.